இது கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் ஐயர்மலைங்கிற ஊர் பேர். இங்கே வந்து மலை மேலே ஈஸ்வரன் கோயில் ரொம்ப விசேஷம். எல்லா ஈஸ்வரனும் வடக்கு நோக்கி கிழக்கு நோக்கி இருப்பாங்க, ஒரு மேற்கு நோக்கி இருக்காரு விசேஷம்.
ஐவர் மலை, ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் கடைசி வனம் இது. அதனால ஐவர் மலை நல்ல தானா வளர்ந்த மலை தான் இது. இங்கே இந்த சுத்து வட்டாரத்தில் இது மட்டும்தான் மலை.
இந்த கோயிலை வந்தப்பாடு எங்களோட சிம்டம் நிறையா மாறிச்சு. அதனால் மாதம் மாதம் இங்கே வந்துடுவோம். எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி இதை விட்டு நீங்கள் வந்துடுவோம். அதனால் வந்து கண்டிப்பாக இங்கே வந்ததுக்கப்புறம் எங்கள் குடும்பம் நல்லா இருக்குது.
ஈஸ்வரனை குலதெய்வமாக சொல்கிறவங்க ரொம்ப ரேர். அது தமிழ்நாட்டிலே அதிக மக்கள் தொகை கொண்ட ஈஸ்வரன் கோயில் ரெண்டு கோயில் தான். நம்பர் ஒன்று வைத்தீஸ்வரன் கோயில், நம்பர் டூ ஐயர்மலை.
இந்த கோயிலுக்கு வந்து கிரிவலம் போனால் வீட்டில் வந்து முடியாதவங்க இருக்காங்கன்னா அதெல்லாம் நல்லா சிம்டம் அப்படியே மாறிடும். மலை மேலே வந்து கோயில் வந்து காகம் பறக்காத கோயில்.
குறிப்பிட்ட இடம் வரலும் போவோம். அந்த மண்டபத்துக்கு பேரே காக்கா மண்டபம்னு தான் பேர். அந்த மண்டபத்துக்கு மேலே காக்கா போனல. என்னுடைய சர்வீஸில் அறுபது வயசு ஆக போகுது, இன்னும் காக்காவை மேலே பார்த்ததில்லை காக்கத்தை.
என்ன அதுக்கு எங்களுக்கு குலதெய்வம் நிறையா இருக்காங்க. திருப்பூர், ஈரோடு, பெங்களூர்ல இருந்து வராங்க, கரூர், எல்லா மாவட்டத்துலேயும் இருந்து வராங்க. எல்லா பேர்த்துக்கும் இது குலதெய்வம் நிறையா பக்கம் இருக்காங்க.
குடிப்பாட்டுக்கார மக்கள்லாம் க கடா வெட்டுவாங்க. ஈஸ்வரன் கோயில் எப்படி கடா வெட்டுவாங்கன்னு கேட்பாங்க. ஈஸ்வரனுக்கு கட்ட மாட்டாங்க, வேண்டது மலைக்குன்னு வேண்டிக்குவாங்க. கருப்பணசாமிக்கு தான் காவல் கொடுப்பாங்க. பூட்டு வந்து கருப்பணசாமி கம்பத்தில் கட்டுன்னு ஒரு கட்டு கட்டுவாங்க. மொத்தத்தில் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கணுங்கிறதுக்காக கம்பத்தில் கட்டிட்டு கருப்பணசாமி கோயில்கிட்ட பூட்டு போட்டு வேண்டிட்டு பரிகாரம் பண்ணிட்டு போவாங்க. இங்கே இந்த கோயிலில் வந்து மன நிறைவாக எதை வேண்டுனாலும் வேண்டுன வரம் கிடைக்கும். வந்துட்டு போனாவே வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாக கிடைக்கும்.